ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவோட டாப் ஹீரோஸ் படங்களோட ரிலீஸ் டேட்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா amaran படம் தீபாவளி ரிலீஸ்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அண்ட் தீபாவளி ஷெடியூலில் ஆல்ரெடி வேட்டையன் ஆறு விடாமுயற்சின்னு இந்த ரெண்டு படத்தில் ஒரு படத்தை லைக்கா ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் amaran படத்தை தீபாவளிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் கோட்டு படம் செப்டம்பர் 5ன்னு அனௌன்ஸ் பண்ணி பல மாதங்கள் ஆகுது. பட் அதுக்கப்புறம் எந்த படமுமே அந்த டேட்டை டச் கூட பண்ணல. அதுவும் ரிலீஸ் டேட்டை ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த ட்ராக்ல இருக்கிற ஒரே படம் கோட்டு தான். மற்ற எல்லா பெரிய படங்களுமே ரிலீஸ் டேட்ல ஷஃபுல் ஆயிட்டு இருக்கு. ஸோ கோட் மட்டும் மாசா தனியா நிக்குது. ஸோ இப்போ லைக்கா தீபாவளிக்கு என்ன படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்கன்றது தெரியல. சில வருஷங்களுக்கு முன்னாடி தீபாவளினாலே thalapathy படம் வரும். பட் இப்போ அந்த ஒரு ஷெடியூல் மாறிட்டதால மற்ற ஹீரோஸ்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் amaran ஒரு சாலிடான கண்டென்ட் படம். தென் ஒருவேளை வேட்டையன் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுவும் ஜெய்பீம் இயக்குனரோட படம். ஸோ அதுவும் கண்டென்ட்டுக்கு ஓரளவுக்கு முக்கியத்துவம் உள்ள படமாக தான் இருக்கும். ஸோ இந்த தீபாவளிக்கு பயங்கர எக்ஸைட்டிங்கான கிளாஷ் இருக்க போகுது. அண்ட் கோட் டீம் விவரமாக கரெக்டான ஒரு ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா தீபாவளியை விட செப்டம்பர் 5 தான் ஒரு பெரிய வீக்கெண்டாக வருது. ஸோ அதனால ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பவம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்னென்ன படம்லாம் என்னென்ன ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.